வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அப்படித்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்று வரல இருந்தது. இப்போ நிலைமை கொஞ்சம் மாறுது. ஆமாம், அவங்களுக்கும் திருப்பி கொடுக்குறீங்க. இன்னும் சில பேர் மனைவி கிட்ட வாங்கியிருப்பீங்க, அதையும் திருப்பி கொடுக்குறீங்க. இன்னும் சில பேர் பார்ட்னர்ஸ் கிட்ட வாங்கியிருப்பீங்க, அதையும் திருப்பி கொடுக்குறீங்க. இப்படி எங்கெல்லாம் பணம் வாங்குறீங்களோ அதெல்லாம் திருப்பி கொடுக்கும் நேரம் நேரம் நேரம். பிரிந்த தம்பதியர்கள் கூட இந்த நேரத்தில் சேரலாம். புத்திர பாக்கியத்துக்கான காலம், திருமணத்திற்கான காலம், வீட்டு தேவை பொருட்களான டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வாங்கும் காலம் பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. ஏற்கனவே அசிங்கம், அவமானம், மானபங்கம் வந்து உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ உங்கள் மூலமாக உங்கள் மனைவிக்கு நடக்குது, உங்களுடைய சமூகத்தில் பழகுற நண்பர்களுக்கு நடக்குது. இப்போ
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரு பெயர்ச்சி பலாபலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு கூற உள்ளேன். காலம் ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பன்னிரண்டு ஐம்பத்தி ஏழு மதியம் முதல் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை ஏழு முப்பத்தொம்போது இரவு வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன கடகராசி என்பவர்களே, ஏற்கனவே அஷ்டமத்து சனி, அசிங்க, அவமான, மானபங்கம், தற்கொலை முயற்சியில் இருக்கிறீங்க. போ சரி போப்பா, கொஞ்சமாவது வந்து அமைதியாக இருக்கலாமேன்னு சொல்லிட்டு குளுமணாலி, இந்த பக்கம் வந்து வெள்ளையங்கிரி மலை, இந்த பக்கம் வந்து சதுரகிரி மலை, இந்த பக்கம் திருவண்ணாமலை பக்கம் வந்து பர்வதமலை, அங்கேயாவது போய் தியானம் பண்ணா சிவனை நினச்சா மலை ஏறிட்டே இருக்கும்போது கால் வந்து வழுக்கி கீழே வந்து அவ்வளோதான், மரணம் ஏற்பட்டுருன்றோம். பார்த்துக்க, எச்சரிக்கையாக இருங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் குரு வேற பயிற்சியாவது என்னத்தை நமக்கெல்லாம் செய்ய போகுது, கழட்ட போகுது அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. கேட்காம இருக்குமா? இதெல்லாம் ஒரு கை ஓசையா? இப்போது இந்த குரு பகவான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்றத ஆகாயத்தை சுற்றி காட்ட போகிறார். தயாராகிடுங்க, ஏர்கிராஃப்டில் உட்காருங்க, சேஃப்டி பெல்ட்டெல்லாம் போடுங்க. இப்போ ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இப்போ எப்படி இருக்க போகுதுன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை பிடுங்கி தின்றாராம் அனுமாறு என்ற மாதிரி இருந்திருக்கும். ஆமாம், வெளியில் மட்டும் கௌரவமாக இருந்திருக்கும். சார் யார் தெரியுமா, சார் யார் தெரியுமா, சார் யார் தெரியுமா. ஆனால் சார் ஆனால் உங்களுக்கு தான் தெரியும், நான் யாருன்னு எனக்கு தெரியும். நான் யாருன்னு எனக்கே தெரியாமல் உங்களுக்கு எப்படிரா நான் யாருன்னு தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. சாருக்கு தான் தெரியும், சார் வந்து பிச்சை எடுத்த நிலைமையில் உட்காந்துருக்காரு அப்படின்னு. அப்படித்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்று வரல இருந்தது. இப்போ நிலைமை கொஞ்சம் மாறுது, தொழிலில் லாபம் வருது, உத்தியோகத்தில் வந்து ப்ரமோஷன் வருது, வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறீங்க. கடந்த ஒரு வருட காலமாக இருந்த இறக்கங்கள், கடந்த ஒரு வருடமாக வந்து வந்து தொழில் முடக்கம் இருந்தது, உத்தியோக முடக்கம் இருந்தது, திண்டுக்கல் பூட்டு போட்டு பூட்டு ஒரு மூணு மாதம் வேலை இல்லாமல் உட்காந்துருந்தீங்க. அந்த நிலைமை மாறுது. அந்த ஒரு வருட காலமான இருபத்தி மூணு ஏப்ரல் டு இருபத்தி நாலு ஏப்ரல் வரலும் எவ்வளவு வந்து உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வந்ததோ அதையெல்லாம் தீர்க்கின்றீர்கள். தாயிடம் வாங்கிய கடன், கடன்காரரிடம் வாங்கிய கடன், குடும்பத்தாரிடம் வாங்கிய கடன், இவற்றை எல்லாம் தீர்க்கிறீர்கள் தீர்க்கிறீர்கள் தீர்க்கிறீர்கள். இந்த மாதிரி மூணு வாட்டி சொன்னால் போதும். எத்தனை வாட்டி சொன்னால் போதும்? மூன்று முறை சொன்னால் போதும், அந்த விஷயம் நடந்துவிடும் நடந்துவிடும் நடந்தே விடும். இளைய சகோதர சகோதரிகள், இந்த இளைய சகோதர சகோதரிகிட்ட கடந்த ஒரு வருட காலமாக நீங்கள் பணம் வாங்கியிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் டு இருபத்தி நாலு ஏப்ரல் அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறீங்க. சில பேர் பிள்ளைகள்கிட்டே வாங்கியிருப்பீங்க, ஆமாம், அவங்களுக்கும் திருப்பி கொடுக்குறீங்க. இன்னும் சில பேர் மனைவி கிட்ட வாங்கியிருப்பீங்க, அதையும் திருப்பி கொடுக்குறீங்க. இன்னும் சில பேர் பார்ட்னர்ஸ் கிட்ட வாங்கியிருப்பீங்க, அதையும் திருப்பி கொடுக்குறீங்க. இப்படி எங்கெல்லாம் பணம் வாங்குறீங்களோ அதெல்லாம் திருப்பி கொடுக்கும் நேரம் நேரம் நேரம். அதுக்கப்புறமா அவங்க அவங்களுக்கு மனசில் சில அபிலாஷை இருக்கும், அந்த அபிலாஷைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளும் காலம். சிலருக்கு வந்து ஆமாம் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறது அபிலாஷை, இன்னும் சில பேருக்கு மது அருந்தினாதான் அபிலாஷை, இன்னும் சில பேருக்கு வெப்பாட்டி, சின்ன வீடு, ஸ்டெப்னி, சைடு வீடு, அண்டர் கிரவுண்டு வீடு, இப்போல்லாம் பங்கரில் கூட வீடு வைக்கிறாங்களாமே, அந்த மாதிரி வீடு வைக்கணும்னு நினைக்கிறவங்களாம் அதை பண்ணுங்க. இல்லைங்க, நாங்கள்லாம் வந்து பியூர் வெஜிடேரியன் அண்டு சாத்வீக பட்சிகள். எங்களுக்கு பெருமாள் கோயில் தீர்த்தம், சிவன் கோயில் தீர்த்தம், இந்த ரெண்டுத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அப்படின்னா அந்த கோயில் தீர்த்தம் வாங்கி நல்லா சாப்பிடுங்கோ, சொம்பு சொம்பாக சாப்பிடுங்கோ, நல்லது. அடுத்தபடியாக இந்த குரு பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும் அதை சொல்கிறேன் ஜாமி. முழுக்க முழுக்க இனி மீண்டும் வந்து ஆமாம் தொழிலில் வந்து சில கூட்டாளிகளை சேர்த்து கொண்டு சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். எப்படி எப்படி சுய தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்று இருக்கும். இந்த ஒரு வருஷமாக தான் மனைவியை நம்மளால் வந்து சரியாக வந்து அவங்க கேட்ட பணத்தை கொடுக்காம இந்த குடும்பத்தை அவங்க எப்படியோ நடத்தினாங்க. இனிமேலாவது பாவம் அவங்க நிறைய இடத்துல அவங்க சொந்தக்காரங்கிட்ட வாங்கின கடனெல்லாம் திருப்பி கொடுத்துடணும் அப்படி இருக்கும். திருமணமே ஆகாதவங்களுக்கு எப்படியாச்சும் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கும். திருமணமே ஆகாதவங்களுக்கு திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கும். மேலும் திருமண வயதில் இருக்கும் பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணணுன்றது பெற்றோர்களுக்கு இருக்கும். யார் யார் எந்தெந்த வயதில் இருக்கீங்களோ அந்தந்த நினப்பு. புதிய கூட்டாளிகளை சேர்த்து கொண்டு ஒரு பார்ட்னர்ஷிப் தொழிலாக ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இந்த ஒன்று மே இருபத்தி நாலு முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கும். அடுத்தது இந்த குரு பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போதும் முழுக்க முழுக்க இந்த சமூகத்தில் மீண்டும் நம்மளுடைய பேர் வந்து விழுந்து போன பேரை நிப்பாட்ட வேண்டும். எப்படி இருந்தனோ இப்படி ஆயிட்டனேன்ற மாதிரி இருந்தீங்க இருபத்தி மூணு ஏப்ரல் டு இருபத்தி நாலு ஏப்ரல். இப்போ மீண்டும் எப்படி இருந்தனோ அப்படின்ற லெவலுக்கு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க, வந்துடுவீங்க. அப்படி இருக்குது குரு பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது. அடுத்ததாக பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரைட். பெண் சபலிஸ்டுகள் ஆணாக இருந்தாலும் சரி, ஆண் சபலிஸ்டுகள் பெண்களாக இருந்தாலும் சரி, ஓகே, காமத்தில் மூழ்கி முத்தெடுங்க. அது கணவன்கிட்டயே எடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் விரும்பி ஆணுகிட்டே எடுத்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். அதுக்குள்ளே வந்து யாரும் உள்ளே வர முடியாது. ரைட். அடுத்ததாக பிரிந்த தம்பதியர்கள் கூட இந்த நேரத்தில் சேரலாம். புத்திர பாக்கியத்துக்கான காலம், திருமணத்திற்கான காலம், வீட்டு தேவை பொருட்களான டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வாங்கும் காலம் பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அடுத்ததாக இதே பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல கல்வி தகுதி இருந்து நீண்ட நாட்களாக வெளிநாடு உத்தியோகத்துக்காக ஏங்கியவர்களுக்கு இப்போ அடிக்கிறாம்பார் பாஸ்போர்ட்டில் விசா அப்ளை வா, ஹெச் ஒன் விசா யூஎஸ்ஏக்கு வான்றான். நேராக ஃப்ளைட் சாமி, சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருது வீட்டுக்கு. நேராக ஃபாரின் கிளம்பி வாங்க, யூஎஸ்ஏ, கலிஃபோர்னியா. மாதம் டூ லேக்ஸு பேசிக் சம்பளம் வாங்க, அப்புறமா பார்த்துக்கலாம். Two two and half two seventy five, ஆமாம், டூ அண்ட் ஆஃப் குவார்ட்டரு, ஆமாம், two and quarter, two and half, two and முக்கா, டூ அண்டு அப்புறமா த்ரீ ஃபுல்லு அப்படின்ற மாதிரி வருது. அட நான் பிராண்டி விஸ்கி சொல்லுங்க, ரெண்டே கால் லட்சம், ரெண்டரை லட்சம், ரெண்டே முக்கால் லட்சம், மூணு லட்சம் அந்த மாதிரி சொன்னேன். நீங்கள் ஏங்க அப்படி போகுது. ம் அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து யாருக்கெல்லாம் எந்தெந்த சபலம் இருக்கோ அதெல்லாம் தீர்வதற்கு பணம் வருதுங்க. சில பேருக்கு டேட்டிங் போகணுன்னு சபலம் இருக்குது. டேட்டிங் போ, நடிகையோட போனோமா போ, துணை நடிகையோட போனோமா போ, மனைவியோட போனோமா போ, காதலியோட போனோமா போ.
ஆ மாமு குட்டியோட போகணுமா? மாமு குட்டியோட போ. மாமு குட்டி அந்த மாதிரி போனோமா? மாமு குட்டி, சின்ன குட்டி, அந்த மாதிரி குட்டியோட போ. யார் வேணான்னா சாமி. அதாவது வந்து நேரம் வரும்போது அனுபவிச்சுன்னா நான் சொல்கிற தேதியில், இல்லைன்னா அப்புறம் விட்டத்தை பார்த்துக்கிட்டு சம்போ சிவசம்போ சிவனே மந்திரம் சிவசம்போ பட்டையும் கொட்டையும் போட்டுன்னு தான் சுற்றணும். இந்த மாதிரி நேரத்தை அனுபவிச்சிடணும். அதனால தான் ஜோசியம் தெரிஞ்சுக்கணுன்றது. ரைட். இப்போது இருபத்தி ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ஏற்கனவே அசிங்கம், அவமானம், மானபங்கம் வந்து உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ உங்கள் மூலமாக உங்கள் மனைவிக்கு நடக்குது, உங்களுடைய சமூகத்தில் பழகிற நண்பர்களுக்கு நடக்குது. இப்போது ஆமாம், யாராவது உங்கள் பேரில் வந்து ஒரு இது போட்டிருப்பான் ஷூரிட்டி, இப்போ அவன் வந்து அந்த பணத்தை கட்டுற மாதிரி சூழ்நிலை போகும். அதுதான் இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் இருக்கும் நேரம் நேரம் நேரம். அதே மாதிரி எதிர்பாலினத்தினுடைய உடல்நலம் கெடக்கூடிய நேரம், உங்களுக்கும் ஆசனவாய் வரக்கூடிய நேரம், பைல்ஸு ஃபிஸ்டுலா ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய நேரம். எச்சரிக்கையாக இருக்கணும். ஜாமி யாமி யாமி என்ஜாமி. மேலும் இந்த நேரத்தில் வந்து கடன்காரனுடைய கை ஓங்கும். ஆமாம், சமூகமே உங்களுக்கு பகையாகும், உழைப்பு கூடும், பலவிதமான இன்னல்கள் இடர்பாடுகள், உழைப்பு அதிகமாக இருக்கும், கூலி கம்மியாக இருக்கும். பிறகு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டத்தில் நல்லா போயிட்டு இருந்த வந்து வண்டி மீண்டும் பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை பிடுங்கி தின்றாராம் அனுமார்ன்ற மாதிரி பிச்சை எடுக்கிற நிலைமை வந்துடும் சாமி ஒரு ஐநூறு ஆயிரத்துக்கு. அப்படிப்பட்ட நேரம் தான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மீண்டும் சொல்கிறான், போ வேலை செய்கிற இடத்துல உனக்கு சம்பளம் தர முடியாது, வேறு எங்கேயா பார்த்துக்கோ, என்னால் இந்த மாதம் சம்பளம் தான் தர முடியுன்றான். அப்படிப்பட்ட நேரம், பொருளாதார முடக்கமான நேரம், பிள்ளைகளுடைய கல்வியில் தடை வரக்கூடிய நேரம். நீங்களே பிள்ளையாக இருந்தாங்க உங்களுக்கே கல்வியில் தடை வருது. பிறகு இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? தலையில் பாரமாக இருக்குது, தலை வலிக்குது, வேலை சுமை அதிகமாக இருக்குது, இதெல்லாம் இருக்குது. உடல்நலம் கெடக்கூடிய காலகட்டம், பிள்ளைகளுடைய உடல்நலம் கெடக்கூடிய காலகட்டம். அதனால் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டம். நீங்களே பிள்ளையாக இருந்தால் உங்களுக்கே உடல்நலம் கெட்டு செலவினங்கள் வரும், நோய் செலவினங்கள். பிறகு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதுக்கப்புறமா எப்படி இருக்கு? ஆபாடா அலைபாயுதே கண்ணா என் மனம் அலை பாயுதே, உன் ஆனந்த மோகனம் வேணுகானம் அலை பாயுதே தே தே அப்படின்ற மாதிரி ஒரு குதூகலமாக வந்து ஒரு கண்ணன் பாட்டு பாடுறீங்க. என்ன பாட்டு பாடுறீங்க? கண்ணன் பாட்டு பாடுறீங்க. அப்படிதான். அவாடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து அசிங்கம், அவமானம், மானபங்கம் அதெல்லாம் ஏதோ இனி வராதுன்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு குதூகலம் வருகிறது. ஏய் ஏய் தாரத்த தாத்தா தாரத்த தாத்தா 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 தாரத்த தாத்தா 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 தாரத்த தாத்தா நேற்றென் அரங்கிலே நிழல்களின் நாடகம் புதுராகம் படைப்பதாலே நானும் இறைவனே பாட்டுதான். அப்படி பாடு சாமி நீ. அதுதான் இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு. அடுத்தது ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? அதிலிருந்து இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வண்டி வாகன விபத்தில் சிக்குகின்ற காலகட்டம். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வண்டி வாகன விபத்து வரலாம், உங்களுக்கும் வரலாம், நோய் தொற்று வரலாம், ஹெல்த் டிசார்டர் வரலாம், பிபி அதிகமாக ரைஸ் ஆகலாம். சில பேருக்கு மூளையில் இருக்கிற நரம்புகள் வந்து திடீர்னு வெடிக்கக்கூடிய சூழலை வந்து மரணம் கூட ஏற்படலாம். அந்த மாதிரி வயசில் அந்த மாதிரி தசாபுக்தி இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். சனி தசை செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசை சனி புக்தி, இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தை கொண்டு வந்து காட்டுங்க என்று சொல்லி, பிறகு இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து இந்த குரு பெயர்ச்சி நிறைவடைவதற்கு வரலும், அதுக்கு மேலே கூட நான் சொல்கிறேன், நான் முன்னாடி வர்றது பின்னாடியே சொல்லி காப்பாற்றுறது தானே. அதனால் இந்த இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இரண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டம் இருக்கு. இந்த காலகட்டம் ஹெல்த் டிசார்டர், வெல்த் டிசார்டர் வரக்கூடிய காலகட்டம், விபத்துகள் வரக்கூடிய காலகட்டம், உடம்புல இரத்த அணுக்களில் சிகப்பு அணுக்களுடைய கவுண்டிங் கூடவோ குறைவோ செஞ்சு ஒரு அப்நார்மல் ஆகக்கூடிய காலகட்டம். பிறகு இந்த குரு பெயர்ச்சி நிறைவடையும் நாளையில் உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது சுவாமி சுவாமி சுவாமி? அதுதான் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை ஏழு முப்பத்தொம்போது பிஎம்முக்கு. ஆஹா, மனசில் ஒரு அமைதி இருக்குது, மனசில் ஒரு தெளிவு இருக்குது. இனி நம்ம தப்பிச்சிருவோம், ஒன்றும் ஆகாது நம்மளுக்கு அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. தியானம் பண்ணுறீங்க, பக்தி பண்ணுறீங்க, யோகா பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. அந்த மாதிரி அமையுது இந்த குரு பெயர்ச்சி நிறைவடையும் நாளில். பிறகு இதுதான் இந்த ஒரு வருட காலத்திற்கான கடகராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலாபலன்களை இதுவரையிலும் நான் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். இதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.